இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிசம்பர் மாத மைத்ர முகூர்த்த தேதிகள். மைத்ர முகூர்த்த தேதிகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். முதல் விஷயம், நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னென்னா, ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு தேதியும் நேரமும் பதிவிடுறாங்க, இதில் எது சரியான நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒருத்தர் யூஸ் பண்ணுற பஞ்சாங்கம் பொறுத்தோ இல்லைனா சாஃப்ட்வேர் பொறுத்தோ இந்த தேதியும் நேரமும் மாறுபடும். ஜோதிட உலகத்தில் வாக்கியம், திருகணிதம் அப்படின்னு இரண்டு பஞ்சாங்கங்கள் இருக்குது. இந்த பஞ்சாங்கங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த தேதிகளும் இந்த சாஃப்ட்வேர்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் எது சரி அப்படிங்கிற பஞ்சாயத்து இன்னும் முடியலை, முடியவும் முடியாது. ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இப்போ உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் ஏன் வருது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த விஷயம், மைத்ர முகூர்த்த தேதி யூஸ் பண்ணால் என் கடன் கண்டிப்பாக தீர்ந்துடுமா அப்படின்னு சிலர் கேட்குறீங்க. உங்கள் ஜனனகால ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுதான் தீர்ப்பு, ஃபைனல் வேர்டிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜனன ஜாதகத்தில் என்ன கொடுப்பனை இருக்கோ அதை நம்ம அனுபவிச்சே தாங்க ஆகணும். ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தோடோ அல்லது இரண்டாம் அதிபதியோடோ தொடர்பு இருந்தால் ஒன்று கடன் மூலம் வருமானம் வரும். ஜாதகர் கடன் போய் கேட்டால் ஈஸியாக கிடைக்கும், அவர் வாங்கிட்டே தான் இருப்பார், அது அவருடைய இயல்பு. ஒரு சிலருக்கு வேலை, அதாவது டெய்லி ஜாப் மூலமாக வருமானம் வரும். இதில் எது உங்களுக்கு அப்படிங்கிறத உங்கள் கட்டம் தான் சொல்லணும். அப்போ எதுக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன தான் நம்ம ஒரு கெட்ட நேரத்தில் இருந்தாலும் இல்லைனா நம்மளுடைய தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னாலும் ஒரு முகூர்த்தத்தை குறித்து அதில் செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் தரும். நம்பிக்கை தான் எல்லாமே இல்லைங்களா? சரி வாங்க இப்போ தேதிகளை பார்க்கலாம். முதல் தேதி டிசம்பர் 1, 2024 அதிகாலை 5:14க்கு தொடங்கி காலை 7:24 முடியும் வரை. விருச்சக லக்னம், சந்திர பகவான் அனுஷம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம். அமாவாசை திதி, நாகவக்கரணம், சுகர்மம் யோகம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் அமையுது. ஆங்கில தேதி நேரம் December 1, 2024 Sunday morning 5:14 AM to 7:24 AM. அடுத்த தேதி டிசம்பர் 11, 2024 மதியம் 2:08க்கு தொடங்கி மதியம் 3:55 முடியும் வரை. மேஷ லக்னம், சந்திர பகவான் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம். சுக்ல ஏகாதசி திதி, வனிசை மற்றும் பத்திரை கூடிய கரணங்கள் வரும் நாள். வரியான் யோகம். புதன்கிழமை அன்னைக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் அமையுது. ஆங்கில தேதி நேரம் December 11, 2024 Wednesday afternoon 2:08 PM to 3:55 PM. December மாத கடைசி தேதி டிசம்பர் 28, 2024 அதிகாலை 3:27க்கு தொடங்கி அதிகாலை 5:38 முடியும் வரை. விருச்சக லக்னம், சந்திர பகவான் அனுஷம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம். கிருஷ்ண திரையோதசி திதி, கரசை கரணம், சூலம் யோகம். சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் அமையுது. ஆங்கில தேதி நேரம் December 28, 2024 Saturday early morning 3:27 AM to 5:38 AM. இந்த தேதிகளை நீங்கள் மட்டும் உபயோகப்படுத்தாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லுங்கள்.